மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான ட்விஸ்ட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் சொல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கு வந்து துணி கடையில் இன்றைக்கி வாழ்க்கையே வந்து தலைகீழாக மாறப்போகுது, இன்றைக்கி சூப்பராக வந்து வியாபாரம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. மாறா எதுக்கும் கவலைப்படாதடா, நானும் பக்கத்துலேயே இருந்து உதவி செய்கிறேங்கிற மாதிரி ராகவன் கார்த்திலேருந்து எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாறன் வந்து யோசிக்கிறாங்க, அவங்க கேட்ட துணியெல்லாம் நம்ம கடையிலேயே வைக்க முடியாது. சரிடா நீ என்ன பண்ணுறேன்னா எல்லா துணியும் நம்ம கடைக்கு வந்து எடுத்துகிட்டு வந்துடு, நான் அப்பா கிட்ட வந்து பேசிக்கிறேன், நம்ம துணியிலேருந்து அவங்கக்கிட்ட வந்து பார்சல் பண்ணி கொடுத்த மாதிரியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் அப்போனா ஏன் கடைக்குன்னு பேர் இல்லாமல் போயிடுமே. ஏய் நான் பார்த்துக்கிறேன்டா, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வள்ளி டெக்ஸ்டைல் தானே இருக்க போகுது, அப்பாவும் வந்து பேசுவாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாதுன்னு சொன்னோன்னே மாறன் வந்து துணியெல்லாம் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி டெலிவரி பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி பாக்ஸ்லாம் வந்து கட்டி வச்சு அப்படியே வந்து எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. எடுத்துகிட்டு வந்தோடனே அப்படியே மாறன் வந்து அவங்க சொந்த கடையில் வந்து வைக்காமல் ஆப்போசிட்டில் இருக்கிற ராமச்சந்திரன் அவங்க கடையில் வந்து வச்சிடுறாங்க. எல்லாத்தையும் வந்து சந்தோஷமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க நம்ம ராமச்சந்திரன். அப்போன்னு பார்த்து அந்த துணி வாங்கலான்னு வராங்களே, அவங்க ஃபோன் அடிக்கிறாங்க ராமச்சந்திரனுக்கு. சார் உங்கள் பேச்சை கேட்டு தான் நான் இது மாதிரிலாம் முடிவெடுக்கிறேன், உங்கள் பையன்கிட்ட வாங்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க, அதனால தான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. என் பையனும் சரி நானும் சரி தரத்தில் என்றைக்குமே வந்து காம்ப்ரமைஸ் பண்ணதே இல்லை. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, என்கிட்ட வாங்குறத விட என் பையன்கிட்ட வாங்கினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் காசும் மலிவாக இருக்கும், குவாலிட்டி சூப்பராகவே இருக்கும். உங்கள் பையனுக்காக நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க, ஆனால் நாளடைவில் எனக்கு எதுவும் பிரச்சனை வந்துடாதே சார், இதை நம்பி தான் என்னோடய மார்க்கெட்டு என்னோடய குடும்பம் எல்லாமே இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே அதெல்லாம் எதுவும் ஆகாது, நீங்கள் பொருளை பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கே காசு கொடுங்க. சரி சார், உங்கள் மேலே வச்சுருக்கிற அபிப்பிராயம் தான், இப்போ நாங்கள் எங்கே வரட்டும், என் பையன் கடை சின்னதாக இருக்கும், அதில் அவ்வளோ பெரிய துணியெல்லாம் வச்சு பார்க்க முடியாது, என் கடைக்கு நான் எடுத்துகிட்டு வர சொல்லிடுறேன், நீங்கள் வந்து பார்த்துக்கங்கன்னொன்னே இது எல்லாத்தையும் விஜய் வந்து பார்க்குறாங்க. ஓ இப்படியெல்லாம் நடக்குதா, ராகவன் நீ தானே வந்து ஹெல்ப் பண்ண, உன் கையாலேயே இந்த ஆர்டர் கிடைக்காத அளவுக்கு மாறனுக்கு சிறப்பாக வந்து ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுட்டா போச்சுங்கிற மாதிரி விஜய் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பார்சல்லாம் எல்லாம் பெரிய பெரிய பார்சலாக இருக்கே மாறன் மச்சான், இனிமேட்டு உங்களுக்கு ஓஹோன்னு வாழ்க்கை வந்து கிடைக்க போகுது, காலையிலேருந்து சாப்பிடாம இருப்பீங்க, எல்லாருக்கும் நான் டீ காப்பி பலகாரம் எல்லாத்தையும் நான் எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் சாப்பிட்றா, அதான் விஜய் சொல்கிறாள், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கு ஒன்றும் வேணாம், நீங்கள் சொன்னீங்கிறனால தான் உங்கள் கடையில் நான் இது மாதிரி பார்சல்லாம் வந்து வச்சுருக்கேன், மற்றபடி எதுவும் வேணாம். சரி பரவாயில்ல, முன்னேறினா சந்தோஷம்தான் அப்படின்னு சொன்னோன்னே, மச்சான் அவர் தான் வேணான்ட்டாரு, ராகவ மச்சான் கார்த்தி நீங்கள்லாம் வந்து சாப்பிடலாம்ல அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. காஃபிலேருந்து எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. வீராவை இன்றைக்கி நல்லபடியாக வந்து படிக்கிறதுக்கு போன்னு சொல்லி தான் அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல இன்றைக்கி நிறைய சவாரி வருதுன்னு வீராவுக்கு நல்லாவே தெரியுது. அதனால இன்றைக்கி ஒரு நாள் லீவு போட்டுட்டு ஆட்டோ ஓட்டலான்னு சொல்லிட்டு ஆட்டோ வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து காஃபி வந்து கரெக்டாக ராகவன் வந்து வச்சுருக்கிறப்ப கரெக்டாக அவங்க வந்து இறங்கலான் இருக்காங்க. இன்றைக்கி முத முதல்ல நம்மளும் வந்து புது கடையில் வியாபாரம் பண்ண போகிறோம். சார் என்ன சார் அதுக்குன்னு இந்த கடைக்கு வந்திருக்கீங்க? இது அவங்க அப்பா கடை, ஆனால் நம்ம ஜாமான் வாங்குறது எல்லாம் பையன்கிட்டேருந்து தான் வாங்குகிறோம். அவங்க கடை அங்கே இருக்குது சார், அந்த கடையில் வாங்கினா சரி வருமா அப்படின்னு சொன்னோன்னே எல்லாம் சரி வரும் போய் பார்ப்போம்னு சொல்லும்போது வந்துட்டாங்கல்ல, இனிமேட்டு எல்லாம் கலக்கல் தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காஃபி டம்ளரை வந்து ராகவன்ட்ட கொடுத்தோன்னே லைட்டாக வந்து தட்டி விட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து காஃபி எடுத்து அந்த துணியில் வந்து பட்டுருது. பாக்ஸ் ஃபுல்லாக வந்து வீணாயிடுது. இதை வந்து பார்க்குறாங்க. இனிமேட்டு என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சீக்கிரம் தொடச்சிடலான்னு சொல்லிட்டு துடைக்கிறதுக்காக வந்து ஏற்பாடு பண்ணும்போது கரெக்டாக வந்து அவங்க வந்துடுறாங்க. என்ன சார் நான் தான் அப்பயே சொன்னேன்ல இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு, ஒரு இதில் காஃபி வந்து கொட்டியிருக்கு, நான் படித்து படித்து சொன்னேன், எனக்கும் இதில் வந்து ஆர்டர் வந்து கரெக்டான நேரத்தில் வந்து டெலிவரி பண்ணணும்னு நீங்கள் கேட்காம விட்டுட்டீங்களே சார், இதில் வேணால் தப்பு இருந்திருக்கும் சார், அதுவும் தெரியாமல் இது மாதிரி காஃபி வந்து கொட்டிடுச்சு, அதனால் மற்றதை வந்து திறந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கலன்னா பரவாயில்ல, இதில் காஃபி கொட்டியிருக்கும், அதில் டீ கொட்டியிருக்கும், இன்னொரு இதில் துணி இருக்கா இல்லையானே தெரியாது, வெறும் பாக்ஸை கூட நீங்கள் வச்சுருப்பீங்க, உங்களெல்லாம் நம்பியெல்லாம் நான் எப்படி வியாபாரம் பண்ண முடியும் அப்படின்னு புரிஞ்சிக்காமையே வந்து சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் வாங்குங்க, இல்லாட்டி இங்கேருந்து போங்க, ஏன் துணியை பற்றியெல்லாம் நீங்கள் பேசுகிறதுக்கெல்லாம் உங்களுக்கு தகுதி கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சார் உன் பையன் வந்து இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கான், இதுதான் எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையா? நீங்களும் நாங்களும் ப்ராப்பராக எத்தனை வருஷம் டீல் பண்ணிகிட்டு இருக்கோம், எனக்கு தெரியாது இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு அப்படின்னு சொல்லும்போது மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் கேட்குறாங்க. உங்கள் பழக்க வழக்கமே வேணாம் சார், நாங்கள் போகிறோம்னு சொல்லிவிட்டு அவங்க மட்டுங்க போகிறாங்க. அப்போன்னு பார்த்து தான் நம்ம மாறன் வந்து யோசிக்கிறாங்க, அச்சச்சோ கடன் வாங்கின இடம் ரொம்ப பெரிய இடம்ப்பா, நீ சொன்ன நேரத்தில் பணத்தை கொடுத்துட்டேன்னா பிரச்சனை இல்லை, கொடுக்கலனா என்ன பண்ணுவேன்னு தெரிலங்கிற மாதிரி சொன்னோன்னே ராகவன் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. எனக்கு தெரியாமல் நடந்துருச்சுடா, இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிரே பார்க்கலடா, என்னை மன்னிச்சிட்றா மன்னிச்சிட்றாங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல நம்ம ராகவன் கிட்ட. உடனே மாறன் வந்து செமையாக வந்து கோவப்பட்டுட்டு தான் இருக்காங்க. எப்படியெல்லாம் இது சரி செய்ய போகிறேன்னு தெரியல, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்தேன், நீங்களாம் என்னை டெவலப் பண்ணுறதுக்காக இப்படியெல்லாம் செஞ்சீங்களா, இல்லை இவன் தனியாக வந்து வியாபாரம் பண்ணுறான் அதனால வியாபாரமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி செய்கிறீங்களான்னு எனக்கு சுத்தமாக வந்து புரியலன்னு சொல்லிட்டு கடுப்பாகி நம்ம மாறன் மாட்டுக்கும் போகிறாங்க. இதை பார்த்த உடனே என்ன பண்ணு எது பண்ணுன்னு சுத்தமாக தெரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. நம்ம மாறன்லேருந்து எல்லோரும் என்ன பண்ணணுன்னு தெரில. அப்பாடா நினச்ச காரியம் எல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது, விஜய் நீ தானே காஃபி குடிக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்த, இதெல்லாம் உன் வேலையா? மாமா நான் ஏதோ ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் காஃபி கொடுத்தேன், நானாக வந்து டப்பாவில் வந்து ஊற்றினேன், ராகவன் மச்சான் தான் தெரியாமல் ஊற்றிட்டாரு, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எதுவுமே தெரியாத போல் வந்து பேசிட்டு அவங்க மட்டுங்க போகிறாங்க. இந்த மொத்த கடனையும் நினச்சாலே வந்து எனக்கு ரொம்ப பாட்டமாகுதே, வீரா அப்பயே சொன்னால் இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லும்போது சோகமாக வந்து போகிறாங்க. எனக்கு வியாபாரமே பண்ண தெரியாத அளவுக்கு பண்ணிட்டீங்களேன்னு சொல்லி போயிட்டுருக்கிறப்ப வீரா ஒரு பக்கம் வந்து ஆட்டோ ஓட்டுறதை வேற பார்த்துட்றாங்க.
என்னது இது வீரா ஆட்டோவாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது அங்கே போய் பார்க்குறாங்க. சூப்பர், நீ படிக்கிறதுக்கு போல் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்க, சரி ரொம்ப சந்தோஷம்தான். உனக்கு படிக்க பிடிக்கலன்னு சொல்லியிருந்தா நீ மாட்டுக்கும் இங்கேயே வேலை பார்த்துருக்கலாம்ல. நான் வேற கனவு கோட்டையெல்லாம் வந்து கட்டி வச்சுருந்தேன், நீ பெரிய படிப்புலாம் படித்து பெரிய உத்தியோகத்துக்கெலாம் போவேன்னு, கடைசியில் பார்த்தா நீ எதுவுமே பண்ணாமல் விட்டுட்டல்ல அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. சரிடா, நானாவது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், உன் வேலை என்ன இப்படி ரோட்டில் வந்து நடக்கிறதா, அங்கே துணியை பார்க்குறதுக்காக வருவாங்கள்ல, நீ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது கையில் காசு இல்லை, அதனால தான் இங்கே ஏதாவது தட்டை வாங்கிட்டு அப்படியே கேட்கலான்னு முடிவு பண்ணிட்டேன், போதுமா அப்படின்னு சொன்னோன்னே என்னடா நடந்துச்சு? நீ சொன்னல அப்பயே கடன்லாம் வாங்க வேணான்னு, கேட்காம டெவலப் ஆகும்னு சொல்லிட்டு நான் வந்து பெருமிதமாக சொன்னேன்ல, அதுக்கு கிடைச்ச பரிசு தான் இது எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. உடனே ராகவனுக்கு வந்து ஃபோன் அடித்து என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அப்படியா, சரி இந்த விஷயத்தை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன், நான் வேணால் பணம் கொடுத்துட்றேம்மா, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ராகவன் வந்து சொல்லும்போது நான் கடைக்கு வரேன், எதுவாக இருந்தாலும் பேசிக்கலான்னு கடைக்கு வராங்க. டப்பா வந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே வந்து டப்பாவில் ஊற்றுனதுக்காக வந்து துணி வேணான்னு சொல்கிறாங்க. இதுக்குள்ளே எவ்வளோ பார்சல் இருக்கும், ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருக்கலாம். சரி விடுங்க, இதுதான் நடக்கணும்னு இருந்தால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு 4-5 ஆட்டோ வந்து ஃபோன் அடித்து கூப்பிட்றாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆட்டோவெல்லாம் அவங்களும் வரிசையாக வராங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உள்ளே ஏகப்பட்ட ஜாமான்லாம் இருக்கும், நீங்கள் அது எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் உங்கள் வண்டியில் வச்சு விற்றா போதும், எங்களுக்கு ஆட்டோவில் சவாரியை வந்து ஏற்றிட்டு போயிட்டு 100 200 வாங்க தெரியும், ஆனால் எல்லாம் விற்க தெரியாதே அப்படின்னு சொல்லும்போது நிச்சயம் இது மாதிரி நீங்கள் செய்யலாம் பாருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அதிலேயே துணி பிரிண்ட் போட்டிருக்கோம், விலை என்னென்னு 100 ரூபா போட்டுச்சுன்னா 50 ரூபாய்க்கு வீங்க, 500 ரூபா போட்டுருச்சுன்னா 250 ரூபாய்க்கு வீங்கிங்கிற மாதிரி சொல்லி அமுச்சு வைக்கிறாங்க.